கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 34 அதனுடைய 19வது வசனம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஆமென். கர்த்தருடைய விடுதலை உண்டாகிற நாள். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் மீண்டும் எழுந்திருப்பான். ஆமென். விழுந்து போகிறதுனால கவலைப்படாதிருங்கள். சோர்ந்து போகிறதுனால தோற்று போய்விட்டோம் என்று கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை சூழ்ச்சியினாலே வீழ்த்தப்பட்டதுனாலே இனி எழுந்திருக்க போவதில்லை என்று கவலைப்பட வேண்டாம். நீங்களும் நானும் நீதிமான்களாய் இருப்போம் என்றால் நிச்சயம் நம்மை விடுவிப்ப, நம்மை காப்பாற்ற, நம்மை மீண்டும் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக நமக்கு ஒருவர் இருக்கிறார், நம்முடைய ஆண்டவர். வசனம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனாலும் அவனை விடுவிக்க கர்த்தர் இருக்கிறார். ஆமென். தூக்கிவிட, விடுவிக்க, அவனுக்காக யுத்தம் செய்ய கர்த்தர் இருக்கிறார். உங்களுக்காக வாதாட, உங்களுக்காக பேச, நீதிமான்களாய் இருக்கிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நமக்காக பரிந்து பேச, நமக்காக யுத்தம் செய்ய நம்முடைய கர்த்தர் இருக்கிறார். நீதிமான் விழும்போது ஒருவேளை உலகம் சந்தோஷப்படும். ஜெபிக்கிறவன் விழும்போது ஒருவேளை உலகம் மகிழ்ச்சி அடையும். ஜெபித்தார்கள், பாடினார்கள், தேவனுக்கென்று செய்தார்கள், விழுந்து போனார்கள். ஆனால் துன்பம் வரும், பாடுகள் வரும், ஆனால் தேவன் கைவிட மாட்டார். 7 தரம் விழுந்தாலும், 7 தரம் சோர்ந்து போனாலும், 7 தரம் தோல்வியை கண்டாலும், பிசினஸிலே நஷ்டங்கள், கல்வியிலே தோல்வி, குடும்ப வாழ்க்கையிலே தோல்வி, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பார்த்தாலும் நீங்கள் கலங்க வேண்டாம். ஆமென். உங்களை விடுவிக்கும்படியாக, உங்களை காப்பாற்றும்படியாக, உங்களை தூக்கி நிமிர்ந்து நிற்கும்படியாக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். ஆமென். எல்லாம் போய்விட்டது, எல்லாம் கைவிட்டு போய்விட்டது என்று கவலைப்பட வேண்டாம். அவர் திரும்ப தர வல்லமை உள்ளவர். அவர் திரும்ப உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவர். விழுந்தாலும் மீண்டும் எழும்பி நம்மை நிறுத்த அவர் வல்லமை உள்ளவர். அவர் ஒன்றுமே இல்லாத இடத்திலே, ஒரு ஆதாரமும் இல்லாத இடத்திலே எல்லாவற்றையும் உருவாக்கி, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மை உருவாக்கி ஆதாரப்படுத்தி நமக்கு ஒரு வாழ்வை தந்து ஆசீர்வதித்து இதுவரை நடத்தி இருக்கிறார் என்றால் இனியும் அவர் நடத்துவார். வீழ்ந்து போனேனே, என்று, சோர்ந்து போனேனே என்று, கடன் பட்டு போனேனே என்று, கவலையோடு திரிகிறேனே என்று ஒருபோதும் சிந்திக்க வேண்டாம். கர்த்தர் விழுகிறவர்களை எழுந்து நிமிர்ந்து நிற்க பண்ணுவார், விடுவிப்பார், அரவணைப்பார், போதிப்பார். நன்மையின் வழியிலே அவர் நடத்தி கொண்டு போக வல்லமை உள்ளவராய் காணப்படுகிறார். நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாயிருக்கும். ஆனால் அவனை ஒருவேளை வீழ்த்தும், ஒருவேளை அவனை சோர்வடைய பண்ணும், ஒருவேளை அவனை ஏங்கி இருக்கும்படியாக அது ஒருவேளை நிலையிலே கொண்டு வந்து வைக்கும். ஆனால் முழுமையாக மேற்கொள்ள முடியாது, முழுமையாக தோல்வியடைய முடியாது. கர்த்தர் அவனுக்கு துணையா இருக்கிறார். யார்தான் எழும்பி வந்தாலும், சத்துருடைய திட்டங்கள் கரங்கள் எழும்பி வந்தாலும், கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வல்லமை நீதிமானுக்கு துணையா இருக்கும். வசனம் நான் முதல்ல சொன்னது போல, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்து நிமிர்ந்து நிற்பான். ஆமென். அப்படிப்பட்டதான ஒரு திரும்ப எழுந்து நிமிர்ந்து நிற்கத்தக்கதான ஒரு புது பலனை இந்த நாளில் தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். பயப்படாதிருங்கள், விடுதலையின் நாள் வரப்போகிறது. தோல்விகள் ஜெயமாய் மாறும். நிச்சயம் கர்த்தருடைய கரம் உங்களுக்கு தைரியத்தோடு இருங்கள். அவர் தொடங்கினவர் நிச்சயம் முடிப்பார். கல்வியா இருக்கலாம், பிசினஸா இருக்கலாம், எதை உங்க கரத்துல தந்திருக்கிறாரோ அதை அவர் வெற்றியாய் முடிக்க அவர் வல்லமை உள்ளவர். உங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி வந்தாலும் பயப்பட வேண்டாம். தைரியத்தோடு முன்னேறி செல்லுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை. கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென்.